நடிகை ரகுல் பிரீத்தின் தம்பி அமன் சிங் இப்போ திடீர்னு கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றியும் எதிர்நீச்சல் சீரியலில் நடித்த நடிகர் நடிகைகளுக்கு தற்சமயம் அவார்டு வழங்கியதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி படங்களில் நடிச்சுக்கிட்டு இருப்பவங்க தான் நடிகை ரகுல் பிரீத் சிங். தமிழில் தீரன் அதிகாரம் ஒன்று, தேவ் என்ஜி என ஒரு சில திரைப்படங்கள் நடிச்சிருந்தாங்க. சிவகார்த்திகேயன் இணைந்து ஐலாண்ட் திரைப்படத்தில் நடிச்சிருந்தாங்க. ஐலாண்ட் திரைப்படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்றது. சித்தார்த்துடன் இணைந்து சித்தார்த்தின் நாற்பதாவது திரைப்படத்தில் நடிக்கிறதுக்காக ரகுல் பிரீத் சிங் கமிட் ஆயிருக்காங்க. இந்த நிலையில் நடிகை ரகுல் பிரீத் சிங் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது நடிகை ரகுல் பிரீத் சிங் தம்பி அமன் பிரீத் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. ரகுல் பிரீத் சிங் தம்பி அமன் அவர்கள் நான்கு நைஜீரியர்களிடம் போதைப் பொருட்களை வாங்கியிருக்காரு. இதனால் காவல்துறை அவரை கைது பண்ணியிருக்கிறதாகவும் அமனிடமிருந்த ரெண்டு கோடியே நானூறு கிராம் கோகைன் போதைப் பொருளை காவல்துறை கைப்பற்றியிருக்காங்க. இதனால் காவல்துறை அமன் பிரீத்தை கைது செய்ததாக ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சின்னத்திரை விருது வழங்கும் விழா மிகவும் கோலாகலமாக நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில் எதிர்நீச்சல் சீரியல் நடித்த நடிகர் நடிகைகளுக்கும் விருதுகள் கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் எதிர்நீச்சல் சீரியலில் நந்தினி கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை ஹரிப்பிரியா அவங்களுக்கு சிறந்த நகைச்சுவை நடிகைக்கான விருது கிடச்சிருக்கு. அந்த விருதை வாங்கி கொண்ட ஹரிப்பிரியா அவங்க இயக்குனர் திருசெல்வம் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அந்த புகைப்படம் தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான விருது ஹரிகாலன் கதாபாத்திரத்தில் நடித்த நடிகர் விமல்குமார் அவர்களுக்கும், சிறந்த நடிகைக்கான விருதை கனிகா, அதாவது ஈஸ்வரி கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை கனிகா கொடுத்துருக்காங்க. சிறந்த இயக்குனருக்கான விருதை இயக்குனர் திருசெல்வம் அவர்களுக்கும் கிடைச்சிருக்கு. விருதை பெற்றுக்கொண்ட நடிகர் நடிகர்கள் எல்லாருமே சேர்ந்து புகைப்படம் எடுத்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ சோசியல் மீடியாவில் வைரலாகி வருது. இந்த புகைப்படத்தை பார்த்தா ரசிகர்கள் பலரும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point zero subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.